அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். அன்பானவர்களே, இந்த ஆடியோவை கவனமாக கேளுங்க. நான் சொல்கிற இந்த நாலு ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இதை கவனமாக கேட்காம விட்டுட்டீங்கன்னா வருத்தப்படுவீங்க. ஆடியோவை கவனமாக கேளுங்க. என்ன தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஆசாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வழிபாட்டு வாட்ஸ்அப் குழுவுக்கும் சண்முக சடாட்சர மந்திர வழிபாட்டு வாட்ஸ்அப் குழுவுக்கும் பதிவுகள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. ரெண்டு குழுவினுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். நான்கு ராசிகள். இந்த நான்கு ராசிக்காரர்கள் சூரியன், புதன், கேது ஆகிய மூன்று கிரகங்களின் சேர்க்கையால ஜூன் ஆறாம் தேதிக்கு மேல, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் ஆறாம் தேதிக்கு மேல திரி கிரக யோகத்தை அடைய போகின்றார்கள். சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் இந்த ராசிக்காரங்களுக்கு பல அருமையான மாற்றங்கள் நடக்க போகுது. நான் ஒரு மூணு ஆலோசனை சொல்றேன். அந்த மூணு ஆலோசனையை சரியா பின்பற்றிட்டா நிச்சயமாக உங்களுக்கு அந்த யோகத்தினுடைய பலன் கிடைக்கும். முதலாவது ஆலோசனை, உற்சாகமா இருங்க. உங்களுக்கு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அதிகப்படுத்திக்கோங்க. இரண்டாவது ஆலோசனை, விழிப்புடன் இருங்கள். அதாவது கவனமாக இருக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்து அற்புதமாக அதை பயன்படுத்திக்கோங்க. மூணாவது, தைரியமாக துணிந்து செயல்களை செய்யுங்கள். மனபயத்தை தூக்கி போட்டுட்டு, நான் சொல்ற இந்த ராசிக்காரங்க மனபயத்தை தூக்கி போட்டுட்டு செயல் செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு சாதகமான காலமாக இது இருக்கும். அது என்ன ராசி தெரியுமா? ரிஷபம், கன்னி, துலாம், மீனம் ஆகிய நான்கு ராசியில் பிறந்தவரா நீங்கள். நான் சொன்ன இந்த மூன்று ஆலோசனைகளை சரியாக பின்பற்றுங்கள். அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யோகத்தை தரும் நாளாக இருக்கின்றது. கவனமாக இருந்து கவனமாக செயல்படுங்கள். இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரி கிரக யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, கணவன் மனைவி பிரிந்து இருப்பது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, இது போன்ற தொந்தரவுல இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ மன்மத மகா அதர்வண வேத யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வேஷ்டியும் சேலையும் பிரசாதமாக தரப்போகின்றோம். விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.